நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு சீனா வேண்டாம், நீங்க தயவு செஞ்சு வாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து India கிட்ட மன்றாடி கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்களே வந்து மன்றாட ஆரம்பிச்சிருக்கிறாரு, கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிற தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ராணுவம் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல 2 பயங்கரவாதிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் இது அதே வேளையில நம்முடைய ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறாரு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அவசர அவசரமாக பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு முக்கியமான போர் விமானங்களை வந்து, அதாவது J-35A இருக்கு இல்லையா, இந்த போர் விமானங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு சீனா வந்து அனுப்புது. இதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன, இது ஏன் இவ்வளோ அவசரமாக அவன் அனுப்புது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாகிஸ்தானுக்கு நாம வந்து இத்தனை நாட்களாக என்ன பார்த்திருந்தோம், சீனாவும் துருக்கியும் தான் ஆயுதங்களை அனுப்பியிருந்தோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஆனால் சீனா துருக்கியை தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான நாடு வந்து பாகிஸ்தானுக்கு ஆயுதத்தை கொடுத்திருக்கு. அதை நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறாரு. இதை பற்றி நாம் இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்முடைய வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி நண்பர்களே. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். நீங்கள் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல் வந்து முடிவுக்கு வந்திருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் சிந்து நதி நீரை பாகிஸ்தானுக்கு வழங்குறதுக்கு நம்முடைய நாடு மறுத்துட்டு வர்றாங்க. இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நம்முடைய நாட்டை பாகிஸ்தான் அழைச்சிட்டு வரும் சூழல்ல தான் சீனா வேண்டாம், அட்லீஸ்ட் நீங்க வந்து சவுதி அரேபியாவுக்காவது வாங்க, நம்ம உட்காந்து பேசலாம் அப்படின்னு நம்முடைய நாட்டிடம் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு, மன்றாடி இருக்கிறாரு. இதுக்கு India வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது எந்த அளவுக்கு சாத்தியம், ஏன் இவ்வளோ அடம்பிடிக்குது அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காம்ல கடந்த மாதம் 22ஆம் தேதி பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தி 26 பேரை கொன்னாங்க. இதுக்கு பதிலடியாக தான் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நம்முடைய நாடு தொடங்கினாங்க. பாகிஸ்தானுக்குள்ள ஏவுகணை தாக்குதல் நடத்தி 9 பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் மற்றும் 3 விமானப்படை தளங்களை நம்முடைய நாடு வந்து அழிச்சாங்க. நம் நாட்டுடைய அதிரடி தாக்குதல்ல பாகிஸ்தான் வந்து நிலை குலைந்து போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் நம்மை தாக்குறதுக்கு முயற்சி செஞ்ச அத்தனை நடவடிக்கைகளும் முறியடிக்கப்பட்டுச்சு. இதனால வேற வழியே இல்லாம பாகிஸ்தான் நம்ம கிட்ட சரணடைஞ்சாங்க. மோதலை கைவிட வேண்டும், இனிமே நாங்க வந்து தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டுச்சு. இதனை அடுத்துதான் நம்முடைய நாடும் ஒப்புக்கொண்டாங்க. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மோதல் அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துச்சு. ஆனாலும் கூட பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நம்முடைய நாடு பாகிஸ்தானுக்கு கொடுக்கும் சிந்து நதி நீரை தடுத்து வச்சிருக்கு. இந்த முடிவுல மாற்றம் எதுவும் செய்யப்படலை. பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிந்து நதி நீர் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். அங்கே வசிக்கும் 21 கோடி மக்களுக்கு இந்த நதி நீர் தான் முக்கியமானதாக இருக்கு. தற்போது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையில சண்டை வந்து முடிவுக்கு வந்ததுனால சிந்து நதி நீரை பாகிஸ்தானுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு அந்த நாட்டுடைய தலைவர்கள் வந்து இப்போ கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா நம்முடைய நாடோ சிந்து நதி நீரை நிறுத்தியது நிறுத்தியதுதான். பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுப்பதை நிறுத்தினா மட்டும்தான் சிந்து நதி நீர் பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு கராராக தெரிவிச்சிட்டாங்க.
இது மட்டும் இல்லாமல் தற்போதைய சூழல்ல பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது பயங்கரவாதிகள் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பற்றியதாக மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வெளிப்படையாகவே பாகிஸ்தான்கிட்ட தெரிவிச்சிட்டாரு. இருந்தாலும் கூட இரண்டு நாடுகள் இடையிலான பிரச்சனையை வந்து பேசி தீர்த்து கொள்ளலாம், India கூட பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. நம் நாட்டுடன் பேச்சுவார்த்தையை நடத்தி சிந்து நதி நீரை பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிறதுல பாகிஸ்தான் உறுதியாக இருக்கு. இது கடினமான விஷயம்தான் அப்படின்னாலுமே கூட பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அதை விரும்புகிறாரு. ஆனாலும் நம்முடைய நாடு பேச்சுவார்த்தைக்கு வந்து இதுவரைக்கும் உடன்படவில்லை அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் நம் நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு பாகிஸ்தான் கெஞ்சிட்டு வர்றாங்க. இது தொடர்பாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் India கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், காஷ்மீர், தண்ணீர், வர்த்தகம் மற்றும் பயங்கரவாத ஒழிப்பு தொடர்பாக பேசுறதுக்கு நாங்கள் தயார். India என்ன சொன்னுச்சோ அதை கேட்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய விருப்பம் என்ன? பயங்கரவாதத்தை ஒழிக்கிறது பற்றியும் அதே போல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பற்றியும் தானே பேசணும்னு விரும்புனீங்க. இது எல்லாத்துக்குமே நாங்கள் தயாராக இருக்கிறோம். உடனடியாக India வந்து பேச்சுவார்த்தைக்கு வரணும். இந்த பேச்சுவார்த்தைக்கு நாம China வை வந்து இழுக்க வேண்டாம், China வுக்கு கூட போக வேண்டாம். நாம வந்து சவுதி அரேபியாவை வச்சுக்கலாம். சவுதி அரேபியா வந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையே பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு சரியான இடமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால India வந்து பெரிய மனசு பண்ணி India மனசு வச்சு இந்த பேச்சுவார்த்தைக்கு சவுதி அரேபியாவுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப தாழ்மையோட நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு. மேலும் இதன் மூலம் சவுதி அரேபியாவுக்காவது வாங்க பேசி பிரச்சனையை முடித்து கொள்ளலாம் அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் நம் நாட்டிடம் கெஞ்ச தொடங்கி இருக்கிறாரு. ஆனால் நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கூட எந்த பேச்சுவார்த்தைக்கும் தயாராக இல்லை அப்படிங்கிறது இங்கே நாம சொல்லியே ஆகணும். அதனால என்னதான் பாகிஸ்தான் விழுந்து விழுந்து அழுது புரண்டாலும் India வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்காங்க. இருந்தாலும் என்ன நடக்குது அப்படிங்கிறத வரும் சில நாட்கள்ல நாம தெரிந்து கொள்ளலாம். இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு ஒரு சோகமான விஷயம் கூட சொல்லலாம் நண்பர்களே. ஜம்மு காஷ்மீர்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு நண்பர்களே. நம்முடைய பாதுகாப்பு படையினர் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு இடையே துப்பாக்கி சண்டை வந்து நடைபெற்றுட்டு வருது. இதுல தான் இரண்டு பயங்கரவாதிகளை நம்முடைய இராணுவத்தினர் வந்து சுட்டுக் கொண்டிருக்காங்க. இந்த மோதல்ல நம்முடைய ராணுவ வீரர் ஒருவர் வீர மரணம் அடைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி சோகமான செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. எப்போ இந்த தீவிரவாத தாக்குதல் பஹல்காம்ல நடந்துச்சோ அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்புல ஈடுபட்டுட்டு வர்றாங்க. கடந்த வாரம் உளவுத்துறை கொடுத்த ரகசிய தகவலின் பேர்ல பாதுகாப்பு படையினருடைய கூட்டு நடவடிக்கையால கேலர் மற்றும் நடர் பகுதியில் 6 பயங்கரவாதிகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தான் ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகளை வேறறுக்கும் பணிகள் தொடர்ந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் கிஸ்வார் மாவட்டத்தில் இருக்கும் சிங்போரா பகுதியில பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே கடுமையான துப்பாக்கி சண்டை நடைபெற்றுட்டு வருது. ஆபரேஷன் திராஷி அப்படிங்கிற பெயர்ல படைகள் குவிக்கப்பட்டு பயங்கரவாதிகளை சுட்டுக் கொல்லும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருது.
3 அல்லது 4 பயங்கரவாதிகளை சுற்றி வளைத்து நம்முடைய பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்திட்டு வருவதாக சொல்லப்படுது. அவர்களில் 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து துப்பாக்கி சண்டை அப்படிங்கிறது நடந்துட்டு வருது எல்லையில. இது குறித்து இராணுவத்துடைய ஒரு பிரிவான வெள்ளை நைட் படைப்பிரிவு விடுத்துள்ள எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா, பயங்கரவாதிகளுக்கு எதிராக ஆபரேஷன் டிராஷி அப்படிங்கிற பெயர்ல ஜம்மு காஷ்மீர் போலீசாருடன் நம்முடைய பாதுகாப்பு படையினருடைய கூட்டு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுட்டு வருது. கூடுதல் படைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க. பயங்கரவாதிகளை வீழ்த்தும் பணி வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த தாக்குதலில் தான் நம்முடைய இந்திய ராணுவ வீரர் ஒருவர் வீர மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. அதே போல 4 பயங்கரவாதிகள்ல 2 பயங்கரவாதிகளை நம்முடைய ராணுவத்தினர் வந்து சுட்டுக் கொன்றிருக்காங்க அப்படின்னு அந்த அதிகாரி வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. வீர மரணம் அடைந்த நம்முடைய ராணுவ வீரருக்கு மிகுந்த மரியாதையும் மிகுந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ராயல் சல்யூட்டை நம்ம கொடுத்துக்கலாம் நண்பர்களே. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சீனா வந்து பாகிஸ்தானுக்கு 5ஆம் தலைமுறை ஒரு போர் விமானத்தை அனுப்புது. அதுவும் அவசரமாக அனுப்புதுன்னு சொல்லப்படுது. அதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். சீனா தன்னுடைய 5ஆம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களான J-35Aவை பாகிஸ்தானுக்கு விற்க இருக்கு. இதுக்கான பணிகளை வேகப்படுத்தி இருப்பதாக சொல்றாங்க. கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த இந்திய பாகிஸ்தான் மோதலை தொடர்ந்து சீனா மற்றும் பாகிஸ்தான் மேலும் நெருக்கமாகி இருக்காங்க. 2 நாடுகளுடைய உயர்மட்ட தூதரக வட்டாரங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சந்திச்சு ஆலோசனை நடத்தினாங்க. இந்திய பாகிஸ்தான் போருக்கான வெகுமதி இந்த விமானம் அப்படின்னு சீன அரசு தரப்பு பாகிஸ்தான் சொன்னதாக சொல்றாங்க. பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தற்போது சீனாவில் இருக்கிறாரு. ஆகஸ்ட் 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து 30 J-35A jet விமானங்களுடைய முதல் தொகுதியை பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பாகிஸ்தானுடைய விமானப்படையை மேலும் பலமாக்கும் வகையில் இந்த விமானங்கள் அனுப்பப்பட இருக்கு. சீனா இந்த போர் விமானங்கள்ல பாகிஸ்தானுக்கு 50% தள்ளுபடியையும் எளிதான கட்டண விருப்பங்களையும் வழங்கியுள்ளதாக உயர்மட்ட தூதரக வட்டாரங்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதாவது கடனுக்கு விமானங்களை வாங்கிவிட்டு அதுக்கப்புறமா குறைந்த வட்டியில கடனை திருப்பி தரலாம். மேல என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தானுடைய விமானப்படை இருக்குல்லையா, இவங்க வந்து இந்தியாவுக்கு எதிரான செயல்திறனுக்கான ஒரு வெகுமதியாக இந்த நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சீனா சொன்னதாக சொல்லியிருக்காங்க. சீனாவுடைய நவீன ஜெட் போர் விமானங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. சீனா தன்னுடைய 5ஆம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களான J-35ஐ பெறுவதன் மூலமாக பாகிஸ்தான் விமானப்படை வந்து புதிய வலிமை அடையும் அப்படின்னு சீனா வந்து நம்புறாங்க. கடந்த மே 10ஆம் தேதி நிறைவு பெற்ற இந்திய பாகிஸ்தான் இடையிலான மோதலின் போது சீனா வந்து பாகிஸ்தானுக்கு வான் பாதுகாப்பு மற்றும் செயற்கைக்கோள் உதவிகளை வழங்கியதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஆராய்ச்சி வந்து தெரிவிச்சிருந்தாங்க. India முன்னர் கருதியதை விட கூடுதலாக சீனா இந்த மோதல்ல நேரடியாக ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும் அவங்களுடைய ஆய்வுல வந்து தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில தான் 5ஆம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களை, அதுவும் ரேடார்ல சிக்காத இந்த ஸ்டெல்த் ஜெட்டை வந்து பாகிஸ்தானுக்கு சீனா வழங்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த போர் விமானங்களை அனுப்புறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா அதிவேகமாக வருகிற ஆகஸ்ட் மாசத்திலேயே வந்து பாகிஸ்தானுக்கு வந்தடையும் அப்படின்னு சொல்றதுதான் நம்மளை எல்லாத்தையுமே யோசிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும்.
அதனால இந்த போர் விமானங்களும் India கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்னமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. சீனா பாகிஸ்தானுக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க பாகிஸ்தானும் நம்பி India மேலே தாக்குதல் நடத்தினாங்க, அது அப்படியே புஷ்வானமாக போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இந்த ஸ்டெல்த் போர் விமானங்களும் India கிட்ட மாட்டிக்கிட்டு India அடிச்சு துவம்சம் பண்ணி காலி பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா சீனா துருக்கியை போல பாகிஸ்தானுக்கு அதிக ஆயுதங்கள் வழங்கும் இன்னொரு நாடாக நெதர்லாந்து இருக்கு. பாகிஸ்தானுடைய கடற்படைக்கு நெதர்லாந்து வந்து அதிகப்படியான ஆயுதங்களை வழங்கிட்டு வருது. இந்த நிலையில தான் நம்முடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சண்டை நிறுத்தப்பட்டதுக்கு அப்புறம் முதல் முறையாக நெதர்லாந்துக்கு நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் சென்றிருக்கிறாரு. இந்த நிலையில தான் அதன் பின்னணி குறித்த பரபரப்பான தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது பாகிஸ்தானுக்கு சீனா வந்து 81% ஆயுதங்களை வழங்கிட்டு வருது. அதே போல துருக்கியும் ட்ரோன் உள்ளிட்ட ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டு வருது. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் சீனாவுக்கு அடுத்தபடியாக துருக்கியை முந்தி பாகிஸ்தானுக்கு ஒரு நாடு ஆயுதங்களை வழங்கிட்டு வருது. இது நம்மள பலருக்கும் தெரியாது. அந்த நாட்டுடைய பெயர் தான் நெதர்லாந்து. இதுதான் சீனாவுக்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்கும் இரண்டாவது பெரிய நாடாக இருக்கு. இந்த நிலையில தான் நெதர்லாந்துக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் போயிருக்காங்க. அதாவது நம்முடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜெய்சங்கர் ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. டென்மார்க்கு, ஜெர்மனி, நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு அவர் போனார். இது 6 நாள் சுற்றுப்பயணமாகும். இந்த சுற்றுப்பயணத்தில் மே 19ஆம் தேதி ஜெய்சங்கர் அவர்கள் நெதர்லாந்துக்கு போனார். அங்கே அவர் நெதர்லாந்துடைய பிரதமர், வெளியுறவு அமைச்சர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் உள்ளிட்டவர்களை சந்திச்சாரு. இது தொடர்பாக ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இன்று ஹேக்ல பிரதமர் டிஸ்கோப்பை வந்து சந்திச்சது மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பிரதமர் Narendra Modi யுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டேன். பயங்கரவாதத்துக்கு எதிரான நெதர்லாந்தின் உறுதியான நிலைப்பாட்டுக்கு நன்றி தெரிவித்தேன். India நெதர்லாந்து கூட்டாண்மையை புதிய உயரத்துக்கு எடுத்து செல்வதற்கான அவருடைய உறுதிப்பாட்டை நான் பாராட்டுகிறேன். இந்த இலக்குகளை அடைய இரண்டு நாடுகளும் கடுமையாக உழைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் ஜெய்சங்கர் அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணத்தின் பின்னணியில பாகிஸ்தானுக்கு செக் வைக்கும் நடவடிக்கை இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது பஹல்காம் தாக்குதலை நெதர்லாந்து வந்து கண்டிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய நாடு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடங்கிய போது போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னுச்சு. இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு ஆயுதம் வழங்குவதை நிறுத்துவதாக எதுவும் தெரிவிக்கல. இதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு தான் ஜெய்சங்கர் அவர்கள் நெதர்லாந்துக்கு பயணித்துள்ளதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடனான வர்த்தகத்தை நிறுத்துங்கள் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்வதற்கான முதல் ஸ்டெப்பை நம்முடைய நாடு எடுத்திருக்கு. அதாவது நம்முடைய நாட்டுக்கும் நெதர்லாந்துக்கும் இடையே $22 பில்லியன் வர்த்தகம் நடைபெறுது. அதே நேரத்தில் பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்த ஐரோப்பா கூட 15 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு மட்டும்தான் வர்த்தகம் செஞ்சுட்டு வர்றாங்க. இதனால பாகிஸ்தானை விட India தான் நெதர்லாந்துக்கு முக்கியமானதாக இருக்கு. இதை நினைவு கூறும் வகையில தான் ஜெய்சங்கர் அவர்கள் நெதர்லாந்துக்கு சென்றதாக சொல்லப்படுது.
மேலும் நெதர்லாந்து நம் நாட்டுடைய பாதுகாப்பு துறையில கால் பதிக்க விரும்புறாங்க. இதை வழங்குறதுக்கு நம்முடைய நாடும் ஆர்வமாக இருக்காங்க. இதனால நெதர்லாந்தை நம்முடைய பக்கம் இழுத்து பாகிஸ்தானை தனித்து விட நம்முடைய நாடு விரும்புறாங்க. இது நடக்கும் பட்சத்துல பாகிஸ்தானுக்கு பெரும் இழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பாக கடற்படை துறையில நெதர்லாந்துக்கு பதில் மாற்று நாட்டை பாகிஸ்தான் அணுக வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.